VijaySethupathi அவர்கள் நேற்றுக்கு சாண்ட்ராவை தான் ரோஸ்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நம்புறீங்க? உண்மையாகவே சாண்ட்ராவை ரோஸ்ட் பண்ணாரா? அப்படிலாம் எதுவுமே இல்லை நண்பர்களே. முழுக்க முழுக்க சாண்ட்ராவிற்கு ஒரு சாதகமான எபிசோடு தான் நேற்றுக்கு போனது. அப்போ யாரை ரோஸ்ட் பண்ணார் உண்மையான்னு சொல்லி கேட்டீங்கன்னா அங்கே பலியாடு திவ்யா தான். சரி ஓகே, அந்த பிரச்சனை ஆச்சு இல்லை, ஜெயிலுக்கு போகாம ஒரு பிரச்சனை நடந்துச்சுல்ல, அந்த பிரச்சனையில முழுக்க முழுக்க திவ்யா சாண்ட்ராவை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. VijaySethupathi சொல்ற மாதிரி சாண்ட்ராவை தான் யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. ஒண்ணுமே இல்லை நண்பர்களே, அந்த ஜெயில் விஷயத்துல திவ்யா வந்து என்ன பண்ணாங்களா, அது போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு வந்து சாண்ட்ரா நீ ஜெயிலுக்கு போகாத, என் பக்கத்திலே உட்காரு, நான் உன்னை வந்து வேற லெவலில் யூஸ் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணாங்களாம். VijaySethupathi அவர்கள் வந்து சாண்ட்ரா நீ ஒரு இன்னசென்ட்டுமா, திவ்யா உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொம்போட வந்திருக்காரு VijaySethupathi அவர்கள். அதை பார்க்கும்போது அவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா வந்து திவ்யா ஒரு கேம் ஒன்று ஆடினாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி திவ்யா is pure gamer. இந்த பிக்பாஸ் அப்படிங்கிற ஒரு தளத்துக்கு வந்து கரெக்டான ஒரு மெட்டீரியல், ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக ஒரு கேம் ஆடுறாங்கன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் ஒரு பேப்பரோட பிரச்சனை எடுத்துங்க, சாண்ட்ரா எடுத்துங்க, நிறைய இடத்துல நிறைய வன்மங்களை கொட்டி இருப்பாங்க. இதே வன்ம கேங்கில் இருந்துகிட்டு இருக்க திவ்யா எந்த இடத்துலயோ யாரை பற்றியோ வன்மத்தை பேசுனதில்லை. ஒரு சில இடத்துல தவிர, நம்ம கானா வினோத்தை ஒரு சில இடத்துல வந்து பேசியிருப்பாங்க பின்னாடி, அதை தவிர மற்ற இடத்துல திவ்யா அந்த அளவுக்கு வந்து வன்மத்தை காட்டியிருக்க மாட்டாங்க. பட் ஆனால் சாண்ட்ராவோ பிரஜினோ பின்னாடி ஒருத்தவங்களை விட்டு அவங்கள வந்து தவறாக பேசுறதா இருக்கட்டும், தரக்குறைவாக பேசுறதா இருக்கட்டும், அதாவது வந்து இன்னைக்கு வந்து prajin பேசுனதை கூப்பிட்டு வச்சு இவங்க சாண்ட்ரா வந்து ஒரு முட்டு கொடுத்துக்கிட்டாங்க. ஐயோ நீ வந்து தப்பாலாம் எதுவும் சொல்லியிருக்க மாட்டே, நீ வந்து கனியை சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுனாங்க பார்த்தீங்களா, அது வேற ஒரு உருட்டு. இதே மாதிரி இதே கேங்கில் இருக்க திவ்யா எந்த இடத்துல யாரை பற்றி வன்மத்தில் இது பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஜெயில் மேட்டரை பொறுத்த வரைக்கும் திவ்யா ஒரு கேம் ஆடுறாங்க. அதை VijaySethupathi சொல்றாரு, திவ்யா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து கேம் ஆடினேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா ஓப்பனாக சொல்லாங்க. அவங்க கேம் தான் ஆடினாங்க, அதனால தான் அவங்க சைலண்டாக நின்றுட்டு இருந்தாங்க. VijaySethupathi லிட்டரலாக ஒரு இடத்துல கோவப்பட்டு நீங்கள் பதில் சொல்ற வரைக்கும் நான் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, திவ்யா வந்து ஓப்பனாக சொல்லலை, நான் ஒரு கேம் ஆடினேன், விக்ரம வெறுப்பேற்றுறதுக்காக ஒரு கேம் ஆடினேன் அப்படின்னு சொல்லி சொல்லலை. பட் ஆனால் இந்த இடத்துல முழுக்க முழுக்க வன்மத்தோட இருந்த சாண்ட்ரா என்னென்ன பண்ணாங்க. சரி ஓகேங்க, திவ்யா பண்ண தப்பாவே இருக்கட்டுங்க, அப்போ சாண்ட்ரா ஜெயிலுக்கு போயிருக்கலாமே, எதுக்கு சாண்ட்ரா உட்காந்து வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க? இதுல என்ன பிளான்னா, இவங்க ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா ஒரு கேம் ஒன்று ஆடினாங்க. அதுதான் திவ்யாவை வச்சு இவங்க ஆடின கேம். உண்மையை சொல்லணும்னா திவ்யா சாண்ட்ராவை யூஸ் பண்ணல, சாண்ட்ரா தான் திவ்யாவை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நீங்க நல்லா உத்து பாருங்க, அந்த பிரச்சனையில திவ்யா ஒரு லெவல்ல வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மல் நம்ம போகலாம் ஜெயிலுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இறங்கி வந்திருப்பாங்க. பட் ஆனால் Sandra no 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 no, அப்பெல்லாம் நான் போகக்கூடாது, நீ உட்காரு, நீ அழுதுருக்க, நீ அப்படி பண்ணியிருக்க, இப்படி பண்ணிருக்க, உட்காருன்னு சொல்லிட்டு உள்ளே உட்கார வச்சு விக்கல் சிக்கரமை கூட்டிட்டு போயிட்டு ஒரு சண்டை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. எத்தனை பேர் பார்த்தீங்க? விக்கல் சிக்கரம் கூட்டிட்டு போயிட்டு நீங்கள் உள்ளே போய் பாருங்க சார், நீங்கள் தான் ரொம்ப நல்லவராச்சு, உள்ளே போய் பாருங்க சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஜெயிலில் அடிக்க உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஏற்றி விட்டுருப்பாங்க. ஆஃப்டர் அந்த பிரச்சனைக்கு அப்புறமா திரும்ப வெளியில கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு பிரஜினா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், prajin வந்து ஒரு சைடு வந்து எஃப்ஜேவை தரக்குறைவாக பேசுறாங்க, இந்த சைடு சாண்ட்ரா வந்து கனியை வந்து ஒரு சைடு தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த சைடு வந்து பாரு வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சைலண்டாக கேம் ஆடின ஒரே ஆள் திவ்யா மட்டும்தான், வன்மம் இல்லாமல். அப்படி இருக்கும்போது இவ VijaySethupathi எப்படி போர்ட்ரே பண்றாருன்னா, திவ்யா தான் எல்லாத்துக்கும் காரணம், சாண்ட்ரா வந்து ஒண்ணுமே தெரியாத அப்பாவி அப்படிங்கிற மாதிரி சொல்றாருங்க. உடனே அந்த சைடு வந்து சாண்ட்ராவை பேச பேச prajin மொரடா மொற அப்படிங்கிற மாதிரி வந்து முறைச்சிட்டு உட்காந்துருக்கான். அது VijaySethupathi கேட்டார், அதெல்லாம் நான் பார்த்தேன். prajin ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, நான் உங்கள்கிட்ட தான் பேசி. இல்லை இல்லை சார், அவங்க வந்து என்னோட கோ கண்டஸ்டன்ட், அவங்க என்னோட கோ கண்டஸ்ட் ஆகும்னா இவர் வந்து சொல்றது என்னன்னா வச்சுங்களேன், அவங்களும் நானும் வேற சார், அவங்க வேற சார், நான் அவங்க கோ கண்டஸ்டன்ட் சார், நான் வந்து வேற கண்டஸ்டன்ட் சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பட் ஆனால் சாண்ட்ராவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பாகுபலியில வர நம்ம இவர் மாதிரி வந்து அப்படியே நடந்துகிட்டு இருப்பாரு, குறுக்க நடுக்க குறுக்க நடுக்க viyana வை போட்டு பொழந்துருவேன், எஃப்ஜே உனக்கு என்ன பிரச்சனை, சரி ஓகே கோ கண்டஸ்டன்ட் தானே, எல்லாரும் எங்க இருக்கிறாங்க, நீ எதுக்கு அவங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க, அவங்களுக்கு பாதுகாப்பா சுத்திக்கிட்டு இருக்க, அதே இடத்துல நிறைய இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ற, நான் வந்து கோ கண்டஸ்டன்ட், பட் ஆனால் என் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் வந்து கொந்தளிப்பேன். ஏன்டா உன் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உன்னால வந்து நிக்க தெரியுது, சண்டை போட தெரியுது, அதே மாதிரி தானே எஃப்ஜேவுக்கும். உன் ஒய்ஃப் யாராவது ஏதாவது பேசிட்டாலோ திட்டாலோ உனக்கு கோவம் வருது இல்லை, அதே மாதிரி தான் எஃப்ஜேவோட அவங்க அப்பாவை பற்றியோ அம்மாவை பற்றியோ அவங்க தங்கை பற்றியோ யாரை பற்றி பேசும்பொழுது அவனுக்கு கோவம் வரதான் செய்யும். லிட்டரலாக உன்னை அடிக்க வரது கூட வரலாம், அது வாய்ப்பு இருக்கு, எல்லாருக்கும் வர வேண்டிய கோவம் தானேங்க அது. ஸோ இதில் முழுக்க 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 ஒரு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டது இல்லை குற்றவாளி ஆக்கப்பட்டது யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா திவ்யா. ஆனால் இங்க அதிக குற்றம் செஞ்ச சாண்ட்ராவை VijaySethupathi பெருசா கண்டிக்கல அப்படிங்கிறதா மக்களோட கருத்தா இருக்கு, என்னுடைய கருத்தா இருக்கு. என்னதான் VijaySethupathi வந்து திட்டுற மாதிரி திட்டினாலும் சாண்ட்ராவை இடையில இடையில கேட்டாரு. அவர் கேட்டது வந்து இந்த இதை பத்தி இல்லைங்க, பிக் பாஸை கண்ணை மூடிக்க சொல்றீங்க திறந்து இதை பத்தி கேட்கிறாரு. சரி ஓகே, கேட்கறது கேட்கிறாரு, ரோஸ்ட் பண்றாரு. திவ்யாவை ரோஸ்ட் பண்ற அளவுக்கு வந்து சாண்ட்ராவை ரோஸ்ட் பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா இல்ல. சாண்ட்ரா பேசும்போது சிரிச்சுக்கிட்டே பேசுறாரு, ஜாலியா ஃபன்னா. ஆக்சுவலா VijaySethupathi பேசும்போது ஆடியன்ஸ் சிரிச்சிருப்பாங்க, ஆடியன்ஸ் சிரிக்கும் போது சாண்ட்ரா சிரிச்சிருப்பாங்க. இப்போ இது யார் மேல தப்பு? VijaySethupathi கோவமா கேட்டாரு, ஆனா ஆடியன்ஸ் சிரிச்சு மழுப்பினாங்களா? அப்படிலாம் இல்ல. VijaySethupathi கேட்ட கேள்வியே ஃபன்னா தான் இருந்துச்சு அந்த இடத்துல. சாண்ட்ரா நீங்க பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு, பிக் பாஸ் கிட்ட நீங்க வந்து எதிர்த்து பேசிடக்கூடாது, நீங்க திவ்யா ஒரு கேம் ஆடுறாங்கன்னா நீங்க எதுக்கு அது உள்ளார போறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா இதுவா கேட்காம அதே கேள்வியை ஃபன்னா அப்படி ஜாலியா கேட்கிறாரு VijaySethupathi அவர்கள். அப்போ திவ்யாவை பேசும்போது நீங்க வந்து ஒரு மாதிரி வரப்பா முறப்பா, அதாவது வந்து திவ்யாவை பேச விட மாட்டீங்க. ஆனா திவ்யா வந்து ஒரு தரமான சம்பவம் ஒன்று பண்ணாங்க VijaySethupathi எதிராக, எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. உட்காருமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை சார் பரவாயில்ல சார், உட்காருமா, இல்லை சார் பரவாயில்ல சார், உட்காருமா பரவாயில்ல. இது ஆக்சுவலாக தப்பு தான். ஆனால் VijaySethupathi ஒரு பார்ஷியலாக நடந்துக்கிறாருல, அதுக்கு நடுவில் இது பண்ணலாம் அப்படின்னு தோணுது எனக்கு. அப்படி என்னங்க உங்களுக்கு வன்மம்? அப்படி என்னங்க உங்களோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபை நீங்க காப்பாத்துறீங்க? அவங்களும் கண்டஸ்டன்ட் தான், இவங்களும் கண்டஸ்டன்ட் தான். லிட்டரலா திவ்யா சாண்ட்ராவுக்கு வந்து எடுத்து கொடுக்குறாருங்க.
நீ வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்து நல்லா ஆடின, ஃபர்ஸ்ட் வீக் அவங்க நல்லா ஆடலை, நீங்கள் ஒரு டாஸ்க்கை கொடுத்து அவங்களுக்கான கிராஃப் உயர்த்தி விட்டீங்க சாண்ட்ராவுக்கு. அதே டாஸ்க்கை திவ்யாவுக்கு கொடுக்க வேண்டியதானே? உங்கள் ஃப்ரெண்ட் ஒய்ஃபுக்கு மட்டும் தான் அந்த டாஸ்க் கொடுப்பீங்களா? சீக்ரெட் டாஸ்க்கு, சீக்ரெட் டாஸ்க்குங்கிறதே ஒரு பெரிய பாசிட்டிவ் தெரியுமா? சீக்ரெட் டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு வெளியில் பெரிய கிராஃப் வரும், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இது கிடைக்கும், லைம்லைட் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது சாண்ட்ரா நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்க, ஓப்பனாக சொல்லலை. இதே மாதிரி ஒரு ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கும் VijaySethupathi கூப்பிட்டு நீங்கள் இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்க, நீங்கள் இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்க, நீங்கள் இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்கன்னு சொல்லியிருந்தா நமக்கு பிரச்சனை கிடையாது. சரி ஓகே, இந்த மனுஷன் எல்லாருக்கும் சரிசமமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். பட் ஆனால் சாண்ட்ராவை மட்டும் கூப்பிட்டு பேம்பர் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? அப்போ உங்களுக்கு அப்படி என்ன வன்மம் திவ்யா மேலே? திவ்யா மேலே என்ன வன்மம்னா, வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, சார் என்னையே கேட்குறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? அப்போ ஒரு ஆஃப் ஆச்சா? ரெண்டாவது வாரம் வந்து பேச விடலை, இப்போ மூணாவது வாரமும் பேச விடலை. ஆக மொத்தம் திவ்யா கணேஷை வீக்கெண்டு 3 வாரம் ஆச்சு, 3 வாரமும் VijaySethupathi அவர்கள் பேச விடல, சக்ஸஸ்ஃபுல்லாக 3 வாரமும் பேச விடல. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அவங்க ஃப்ரெண்டை வந்து பேச விடுவார், திட்ட விடுவார், அடிக்க விடுவார், என்ன வேணா பண்ணுவார். ஸோ இதுதான் நடந்துகிட்டு நண்பர்களே. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படி வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் AV.